Guys, Ather, Ola, Chetak, TVS iQube என்னென்ன இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பிக் ட்ரபிள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ நாள் இவி பைக்ஸ் செக்மெண்ட்ல இருந்த அல்ட்ரா வயலட் இப்போ வந்து அவங்களோட ஸ்கூட்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் அல்ட்ரா வயலட்னா என்ன, அவங்களோட டெசராக்ட் ஸ்கூட்டர் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அல்ட்ரா வயலட் வந்துட்டு அவங்களோட F77 and F99E electric பைக்ஸுக்கு அவங்க பாப்புலர். இவ்வளோ நாள் வந்துட்டு அவங்க ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் ஒரு ஸ்டெப் வைக்காமல் இருந்தாங்க. லாஸ்ட் மார்ச் 5 அன்னைக்கு வந்துட்டு அதுலேயும் இப்போ ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ டெசராக்ட்டுங்கிறது பேசிக்காக ஒரு நம்ம ஒரு எஸ்யூவினே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான ஒரு electric scooter with 14 inch wheel and பெரிய நல்ல சீட். ஒரு ஏராக்ஸோட நம்ம கம்பேர் பண்ணலாம். சிட்டிங் பொசிஷன் அண்ட் கம்ஃபர்ட்டில் ஏராக்ஸோடவே பெட்டராக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Chef Arun Dot EV. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அல்ட்ரா வயலட் டெசராக்டோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பற்றி தான் பேசி ஆகணும். ஏன்னா அது ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்குது. என்னதான் இந்த டெசராக்ட் வந்துட்டு பார்க்கறக்கு ஒரு BMW C04 மாதிரி இருந்தாலும் இதோட ப்ரைஸ் அப்படின்னு வரும்போது நல்ல ஒரு டீசெண்டான ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 14 இன்ச் அலாய் வீல்ஸ், அந்த நல்ல ப்ராடான சீட், இது நம்மளுக்கு யமகாவோட ஏராக்ஸ் ஞாபகப்படுத்தினாலும் இதோட சீட்டிங் பொசிஷனும் லெக் ரூம் எல்லாமே வந்துட்டு ஒரு ரியல் கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக வெஹிக்கிளாக தான் நம்ம இது பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெசராக்ட் பார்த்துட்டிங்கன்னா 4 கலர் ஆப்ஷனில் இருக்குது. அது உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் என்னென்ன கலர் அப்படிங்கிறது. மெயினாக சொல்லணும்னா இதோட ஃபியூச்சரிஸ்டிக் லுக் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் தான். Radar and front dash cam அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பின்னாடி பார்க்கலாம். இப்போது டெசராக்டோட ஹார்ஸ் பவர் பற்றி பேசணும் அப்படின்னா 20 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு மோட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட டார்க் 56 to 60 இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அவங்க எதுவும் ஸ்பெசிஃபிக்காக அவங்க வெப்சைட்லேயும் கொடுக்கல, லான்ச் ஈவெண்ட்லேயும் பெருசாக சொல்லலை. அண்ட் இது வந்துட்டு ஒரு ப்ரோட்டோடைப் தான் இப்போதைக்கு இவங்க காமிச்சிருக்கிறனால நம்ம ரோட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தெரியல. பட் இருக்கிற மேக்ஸி ஸ்கூட்டர்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது இது ஹைவேக்காகட்டும், சிட்டிக்காகட்டும், மவுண்டெயின்ஸ், ஆல் டெரைன்ஸ்லேயும் இது பர்ஃபெக்டாக தான் பர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதோட டாப் ஸ்பீடு வந்துட்டு 125 kilometers per hour போகும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. 0 to 60 2.9 செகண்ட்ஸில் போகுது. இப்போ வரைக்கும் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற எந்த ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் அந்த ஒரு 0 to 60 2.9ங்கிறது கொடுக்கல. எல்லாருமே 0.0 to 40 தான் பேசுகிறாங்க. ஸோ ஈவன் இந்த அல்ட்ராவயலட்டோட CTO mister Neeraj Rajmohan launch ஈவெண்ட்டில் நாங்கள் எப்பயுமே 0 to 60 பற்றி மட்டும் தான் பேசுவோம், 0 to 40லாம் நாங்கள் கன்சிடரே பண்ண மாட்டோன்னு இவங்களோட காம்படிட்டர்ஸ்க்கு நல்ல ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு பதிலை கொடுத்துருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே மாதிரி F77 வந்துட்டு ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸை இன்ஸ்பயர் பண்ணி உருவாக்கின ஒரு எலக்ட்ரிக் பைக். ஸோ அதுக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி அதோட பீக் மோட பெலஸ்டிக் அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த Tesseract வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த் சாப்பர்ஸை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணதுன்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் ஒரு யூனிக் நேம்ஸ் இருக்கும். இந்த ஈகோ, ரைடு, ஸ்போர்ட் அப்படிங்கிறத அவங்க ஒரு யூனிக் நேம்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ டெசராக்டோட ரேஞ்ச் அண்ட் பேட்டரி பற்றி பேசணும் அப்படின்னா இவங்க மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பேஸ் வேரியண்ட்டாக 3.5 kilowatt and 5 kilowatt and 6 kilowatt. So மொத்தம் மூணு ஆப்ஷன் தர்றாங்க. இதில் ரேஞ்சுன்னு பார்த்துட்டா 3.5 கிலோவாட்டோட IDC range 162, 5 கிலோவாட்டோட IDC range 220, S, 6 கிலோவாட்டோடது 261 சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு அசியூம் பண்ணணும் அப்படின்னா பேஸ் வேரியண்ட் ஒரு 120 130 போகும், மிட் வேரியண்ட் ஒரு 170 180 போகும், டாப் வேரியண்ட் 200 to 220 kilometres போகிற மாதிரி தான் இது இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். Because 14 இன்ச்சில் வண்டி இருக்கா? வண்டி அந்த பிராண்டு பேரே வாயில் வர மாட்டேங்குது. ரிவர் இண்டி, எஸ், ரிவர் இண்டி ஒன்று தான் 14 இன்ச் வீல் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களோட வெயிட் வந்து 140 145 kgs வருது. டெசராக்டோடது 130 kgs. So இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கங்காட்டி அவங்களோட ரேஞ்சை நம்ம இதுக்கு நம்ம இம்ப்ளிஃபை பண்ண முடியாது. ஸோ யா, அது செக் பண்ணுறதுக்காக தான் ஃபோன் எடுத்தேன். ஓகே, ஃபாஸ்ட் சார்ஜிங் பற்றி சொல்லணும், பேசிக்காக சார்ஜிங் பற்றி சொல்லணும் அப்படின்னா அல்ட்ரா வயலட் கிட்ட plenty of the option இருக்குது. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பேசிக்காகவே எங்களோட ஸ்டாண்டர்ட் சார்ஜரே 1.1 kilowatt and boost charger 3.3 kilowatt and சூப்பர்னோவாலேயே 6 kilowatt and 12 kilowatt இருக்குது. ஸோ நான் டாப் மாடல் வச்சு பேசுகிறேன். அவங்களோட ஸ்டாண்டர்ட் சார்ஜர் வச்சு சார்ஜ் பண்ணால் ஒரு 7 to 8 hours ஆகும். பூஸ்ட் சார்ஜர் வச்சு சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3 to 3.5 hours ஆகும். சூப்பர்னோவாவில் 6 கிலோவாட்டில் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1 hour to 1 hour 30 minutes ஆகும். 12 கிலோவாட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா லெஸ் தேன் 30 மினிட்ஸில் சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லலை, கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அல்ட்ராவயலட் டெசராக்டோட பேட்ரி அண்ட் ரேஞ்ச் பற்றின விஷயம். டெசராக்டோட டெக்னாலஜி அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா பேசுறதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது, அதுக்கு நம்ம தனியாக தான் ஒரு வீடியோ பண்ணணும். ஏன்னா 7 inch touch display, 2 4 levels of dynamic regen, 2 levels of traction control, அப்புறம் ஃப்ரண்ட்டில் ரேடார் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டில் கேமரா வச்சுருக்காங்க, அது போக ரியரில் ஒரு ரேடார் இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக எனக்கு தெரில, அந்த மிரரில் வந்துட்டு இப்போ சைடில் ஏதாச்சும் வண்டி வருது அப்படின்னா காட்டுமே, அந்த ஃபீச்சர் கூட இதில் இருக்குது. அதுக்கு பேர் என்ன? ஸோ யா, அந்த பேர் என்னென்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆம்னி சென்ஸ் மிரர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸை அல்ட்ராவயலட்டால் எப்படி 1,20,000க்கு கொடுக்க முடியுங்கிறதா ஒரு பிக் கொஷின். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். டெசராக்டோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் அல்ட்ராவயலட் நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 14 இன்ச் வீல் இட்செல்ஃப் ஒரு நல்ல ஒரு சேஃப்டி ஃபீச்சராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சின்ன வீல் கம்பல்சரி ஒரு அந்த ஒரு கிரிப் கொடுக்காது. ப்ளஸ் டியூவல் சேனல் ABS கொடுத்துருக்காங்க, 2 லெவல்ஸ் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, 4 லெவல்ஸ் ஆஃப் டைனமிக் ரீஜன் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பிரேக்கோட சேர்ந்து சமல்டேனியஸ்லி ஒர்க் பண்ணுறங்காட்டி உங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான பிரேக்கிங்கை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் சேஃப்டி ஃபீச்சர்ஸில் ஹில் ஹோல்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஸ்லாப்லேயே நிற்கிறீங்கனாலும் ரொம்ப நேரம் இப்படி கை பிடிச்சி நிற்க வேண்டியது பிரேக்ஸில். ஸோ அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இப்போது ஹெவியான வெஹிக்கிள் தான், 130 கேஜிஸ்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஈஸி ஹேண்டில் வெஹிக்கிள் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ஸ்லாப்லேயே கீழே இறக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரிவர்ஸ் வரக்கு பார்க் அசிஸ்ட்டுமே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டியூவல் ஷாக் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. கேலிபர்ஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கிறது இது வரைக்கும் எதுவும் மென்ஷன் பண்ணலை. வைப்ரேவாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பில்ட் குவாலிட்டியை பற்றி பேசணும் அப்படின்னா they are known for quality. So இதில் வந்து அவங்க என்ன ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அல்ட்ராவயலட்னு எதுவும் சொல்லலை. பட் அவங்களோட பேனல்ஸ் அண்ட் the materials, அந்த டச் அண்ட் ஃபீல் பார்த்துட்டிங்கன்னா க்ரேஸி. அது வந்து நீங்கள் பார்த்தா தான் தெரியும், வாயால் சொல்ல முடியாது. ஈவன் இன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே கோயம்புத்தூரில் வந்து டிஸ்பிளே பண்ணினாங்க. ஸோ ப்ராப்ளி நான் இந்த வீடியோ போடும் பொழுது வண்டி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இப்போ டெசராக்டோட ப்ரைஸ் அண்ட் வேரியன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் தெளிவாக எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கொடுக்கல. Q4 2025 தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 1,20,000. அதுவும் ஃபர்ஸ்ட் 10,000 கஸ்டமர்ஸ் சொன்னாங்க. ப்ரீ புக் ஆயிடுச்சு. ஸோ 20,000 பண்ணாங்க. அப்புறம் அதை அதிகப்படுத்தி 50,000 பண்ணாங்க. இப்போ 50,000 தாண்டி போயிட்டுருக்கு. அவங்க இன்னொரு 2-3 வீக்ஸுக்கு நாங்கள் இதே ஆஃபர் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த 1,20,000 ருபீஸ் அப்படிங்கிறது எக்ஷோரூம் தான், பேஸ் வேரியண்ட்டுக்கு தான். ஸோ டாப் வேரியண்டான 6 கிலோ வாட்டுக்கு உங்களுக்கு அந்த 1,20,000ங்கிறது ஆப்வியஸ்லி கிடைக்காது. ஸோ இது போக உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு, ஸோ அவங்களோட ஆடான்ஸு, ஆப்ஷனல் ஆடான்ஸு, கம்பல்சரி ஆடான்ஸு, இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது என்னோட எக்ஸ்பெக்டேஷன் படி பேஸ் வேரியண்ட் ஒரு 1.75 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மிட் வேரியண்ட் வந்துட்டு ஒரு 2.75 லட்சம் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. டாப் வேரியண்ட் ஒரு 3 லட்சம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போது அல்ட்ராவயலட்டோட சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் அக்சசிபிலிட்டி பற்றி பேசணும் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு 50 இடத்துல பக்கம் அவங்களோட சூப்பர்னோவா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அல்ட்ராவயலட் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ காரோட 7.2 கிலோவாட் சார்ஜரோட இவங்களோட சார்ஜரை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு கனெக்டிவிட்டி டிவைஸ் தான். அதை நீங்கள் எந்த வெஹிக்கிள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஏத்தர் வச்சிருக்கேன்னா ஏத்தர், செத்தாக்னால செத்தாக், டிவிஎஸ் ஐக்யூப். ஆனால் ஒரே ஒன்று என்னென்னா அந்த சார்ஜரில் வந்துட்டு 16 ஆம்ஸ் PRCD ப்ளக்கோட இருக்க அந்த ப்ளக் இருந்தால் தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். 5 ஆம்ஸ் வந்துட்டு அவங்க ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ அதை வச்சு நீங்கள் எந்த கார் சார்ஜிங் ஸ்டேஷனில் வேணால் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அல்ட்ரா வயலட் ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. So 4000 5000 plus car charging நெட்ஒர்க்ஸை நீங்கள் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அல்ட்ரா வயலட் லிங்கை வச்சு. அதே மாதிரி அல்ட்ரா வயலட்டோட சார்ஜிங் இன்ஃப்ரா பற்றி நம்ம முன்னாடி தான் இப்போ பேசணும். ஸோ அதை பற்றி பேசுகிறது டசன்ட் மேக் சென்ஸ். இருந்தாலும் ஒரு குயிக்காக சொல்கிறேன். அல்ட்ரா வயலட் கிட்ட ஸ்டாண்டர்ட் 1.1 கிலோவாட் சார்ஜர் இருக்குது, Boost 3.3 kilowatt, Supernova 6 kilowatt, Supernova 12 kilowatt, இந்த மாதிரி 4 ஆப்ஷன் வச்சிருக்காங்க. நாலுமே ஒரு கிரேசியான ஆப்ஷன் தான். அல்ட்ரா வயலட்டோட டெசராக்ட் ரைட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் யாருமே பார்க்கல.
ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியே ஒரு ப்ரோவாக தான் எனக்கு தெரியுது இப்போ வரைக்கும். ஸோ இதுலேருந்து நான் ப்ரோஸ் மட்டும்தான் என்னால் இப்போதைக்கு பேச முடியும். ஏன்னா இப்போ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்களோ, நாங்கள் லான்ச் ஈவெண்ட்டில் என்ன பார்த்தோமோ அதை வச்சு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். கான்ஸ்னு ஒன்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதில் ஒரு விஷயமே இல்லை. ப்ரைஸிங் வரட்டும், மேபி மோஸ்ட்லி இந்த வெஹிக்கிளில் ப்ரைஸிங் மட்டும்தான். ப்ரைஸிங்னு நான் சொல்கிறது ஆன் ரோட் ப்ரைஸ் தான் ஒரு மிகப்பெரிய கான்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் அந்த பேஸ் வேரியண்ட் வந்துட்டு ஈஸிலி அஃபோர்டபுளாக தான் இருக்கும். Main thing, comparing Ultraviolette Tesseract with other EVs, நான் என்றைக்குமே வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், let the baby come out of womb. அதாவது என்னென்னா, குழந்தைய ஃபஸ்ட் பிறக்கிற கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இருக்க ஒரு குழந்தை கூட கம்பேர் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ ஏத்தர், ஓலா, சேட்டாக், டிவிஎஸ் ஐக்யூப் வேறு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து ஒரு கிண்டர் கார்டன், யூகேஜி, எல்கேஜி அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் போகிற குழந்தை மாதிரி இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஓம்பில் இருக்க ஒரு அல்ட்ராவயலட் டெசராக்ட் அவங்க கூட கம்பேர் பண்ணுறது ஆஸ் அ இவி எந்துவாக நான் வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். But spec wise paper to paper நம்ம கம்பேர் பண்ணல அல்ட்ராவயலட் டெசராக்ட் நல்லா தான் இருக்குது. பட் ஆன் ரோடு வரட்டும், ஓட்டி பார்ப்போம், பார்த்துட்டு கம்பேர் பண்ணலாம். பட் இப்போ வரைக்குமே ஏத்தர் ஆகட்டும், ஓலா ஆகட்டும், செட்டாக் ஆகட்டும், டிவிஎஸ் ஐக்யூப் ஆகட்டும், ஹீரோவோட ஆகட்டும், எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஹெட்டேக்கு தான் கொடுத்துருக்குறாங்க அல்ட்ரா வயலட் அப்படிங்கிறது உண்மைதான். என்னதான் நம்ம இன்னும் அல்ட்ரா வயலட் ரோடுக்கு வரல அப்படி இப்படின்னு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க நினச்சாலும் ஃபேக்ட் என்னன்னா Ultraviolette is best right now. So மற்ற கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், இல்லைன்னா அல்ட்ரா வயலட் வந்து சாப்பிட்ருவாங்க இவி டூ வீலர் மார்க்கெட்டவே. கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் வாரண்டி இது ரெண்டு தான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும் இவி எடுக்கிறவங்களுக்கு. அல்ட்ரா வயலட்டோட கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிறது நல்லா தான் இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 500-600 வெஹிக்கிள்ஸ் தான் சோஃபேர் சேல் பண்ணியிருக்காங்க F77ல். ஏன்னா அது வந்து ஒரு ஹை எண்ட் வெஹிக்கிள். ஷோரூம்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போவே கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே ஒரு 30-40 இடத்துல ஷோரூம்ஸ் வந்துருச்சு. கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், நேபாளுக்கும் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. ஸோ கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிறது ஒரு யோசிக்க வேண்டிய இல்லாத ஒரு விஷயம். அண்ட் வாரண்டின்னு பார்த்துட்டிங்கன்னா டெசராக்டுக்கு 8 years or 2 lakh kilometres warranty தராங்க. இது ஸ்டாண்டர்ட் வாரண்டி கிடையாது. இது நம்ம எக்ஸ்டெண்டட் பேட்டரி வாரண்டி மாதிரி நம்ம தனியாக ஒரு 15,000 20,000 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படியே பண்ணினாலும் ஒரு நல்ல ஒர்த்தான ஆப்ஷன் தான். ஏன்னா ஏத்தர் பார்த்துட்டிங்கன்னா 6,000 ரூபாய்க்கு 8 year or 80,000 kilometres warranty தராங்க. ஸோ இப்போ ஒரு இதே அல்ட்ரா வயலட் 15 ஒரு 20,000க்கு 2 lakh kilometres or 8 years warranty கொடுக்குறாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு போய் வாங்கலாம், தப்பு கிடையாது, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ ஃபைனல் தாட்ஸ் அண்ட் வேர்டிக்னு ஒன்று முடிக்கணும் அப்படின்னா, ஆஸ் எ இவி எந்தூசியாஸ்டாக எனக்கு இந்த வண்டி <laughs> ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆல்ரெடி நம்ம எல்லாமே நல்லாவே பேசிட்டோம். இப்போது அல்ட்ராவயலட் டெசராக்டில் பார்த்தீங்கன்னா பில்ட் குவாலிட்டி வைஸ் சரி, ஒரு டயர் ஆகட்டும் 14 இன்ச், அந்த டிஸ்பிளே ஆகட்டும் 7 inch display with map my இந்தியாவா, map my India something like that அது கொடுக்குறாங்க. பட் கூகுள் மேப்ஸ் கொடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் ஏற்ற மாதிரி. அது நம்ம ப்ரொடக்ஷன் வேரியண்ட்டில் பார்ப்போம். சீட் ஆகட்டும், 34 litres boot space ஆகட்டும், அவங்களோட ஹெட்லாம்ப்ஸ் ஆகட்டும், இண்டிகேட்டர்ஸ் ஆகட்டும், டிஆர்எல்ஸ் ஆகட்டும், டெயில் லைட்ஸ் எல்லாமே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது. அதுவும் அந்த omnisense mirrors really crazy. Narayan Subramaniam CEO வந்துட்டு அவருக்கு டியூகாட்டினா கொஞ்சம் கிரேஸ். ஸோ அங்கேருந்து அவர் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த டெசராக்டோட ஹெட்லாம்பில் ஹெட்லாம்ப் போர்ஷனில் இண்டிகேட்டர்ஸ் வரும். அது வந்து டிஆர்லாவும் ஒர்க் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒயிட் கலரில் க்ளோ ஆகும். நான் இங்கே கொடுக்குறேன் பிக்சரில். அது பார்க்குறக்கு பேட்மேனோட கண்ணு மாதிரியே இருக்கும். ஆனால் அல்ட்ராவயலட்டோட ஃபவுண்டர்ஸ் வந்துட்டு அயன்மேன் ஃபேன்ஸ். ஸோ அதனால் அயன்மேனோட கண்ணு மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டி வருது. அதே மாதிரி டெசராக்ட்டுங்கிற நேமும் மார்வல் இன்ஸ்பயர்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். நீங்கள் டெசராக்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.